அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் indumathi udhayakumar. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை பெற்ற மனது. வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு சனிக்கிழமை தானே ஆகுது. தன் மகள் மதிவதனி தன்னுடைய குழந்தைகளோட வர்றதுக்கு இன்னும் ஒரு நாள் காத்துக்கிட்டு இருக்கணுமே. ஒரு வாரமா பேர பசங்களை பார்க்காம ஏதோ கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கு. மகளை அடிக்கடி பார்த்துக்கணுன்றதுக்காகத்தான் உள்ளூர்லயே தேடி பிடிச்சி இந்த மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தோம். ஆனா அப்படி இருந்தும் வாரத்துக்கு ஒரு முறை தான் பேர பசங்களையும் பார்க்க முடியும்ன்ற நிலைமை. அப்படி கூட தான் மகள் என்ன சந்தோஷமாவா இருக்கா? வரும்பொழுதெல்லாம் இதை வாங்கி வர சொன்னார், அதை வாங்கி வர சொன்னார்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே தான் இருக்கா. மனைவி இருந்த வரைக்கும் ஒரு முறை கூட அதை பற்றி புகார் சொன்னதே இல்லை. ஆனா மகராசி ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னை தனியா தவிக்க விட்டுட்டு அவளும் நல்ல மாதிரியா போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் மக வரும்பொழுதே, அப்பா இந்த மாசம் இன்கம் டேக்ஸ்ல பணம் பிடிச்சிட்டாங்க, செலவுக்கு பணம் பத்தலப்பா, கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு தான் வருவா. மக வரும்பொழுதே இப்படி ஏதாவது பிரச்சனையோட வரான்னு தெரிஞ்சே தயாரா பணம் எடுத்து வைக்கிறது வழக்கமாயிடுச்சு. இதுல மாப்பிள்ளைக்கு நேர்ல வந்து கேட்கறதுக்கு கௌரவ குறைச்சல் வேற. மாப்பிள்ளைய தான் பார்த்து எவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு. மக மட்டும்தான் வந்து பார்த்துட்டு போறாளே தவிர மாப்பிள்ளை இந்த பக்கம் தலை வச்சு கூட பாக்குறதில்ல. அதுதான் ஏன்னு இப்ப வரைக்கும் அவருக்கு புரியல. மனைவி இழந்து தன்னந்தனி மரமா மனம் நொந்து போய் நிற்கும் பொழுது ஆதரவா தோலை பிடிச்சி நாங்க இருக்கோம் மாமா, மனம் தளராதீங்க ஆறுதல் சொன்ன சமயம் மனசுக்கு எவ்வளவு தெம்பா இருந்துச்சு. ஆனா அதோட சரி, அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட வந்து எட்டி பார்க்கல. இந்த முதுமை காலத்துல தனிமை கோலத்துல நரகமா போற இந்த வாழ்க்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் புதுசா பிறக்கிற மாதிரி ஒரு உற்சாகம் கிடைக்குது. அன்னைக்கு தானே மகளும் பேர பிள்ளைகளும் தன்னை பார்க்க வருவாங்க. இப்படியே ஆறு மாசம் போயிடுச்சு. இன்னும் எவ்வளவு காலம்தான் இந்த மாதிரியே ஓட்ட முடியும்னு தெரியல. மக வீட்டுல போய் தங்கலான்னா தன்மானம் இடம் கொடுக்கல, மாப்பிள்ளையோட ஆதரவும் இல்ல. ஆனது ஆகட்டும், எவ்வளோ காலம்தான் போகுதுன்றது அமைதியா வேடிக்கை தான் பார்ப்போமே. அன்னைக்கு ஏனோ மனசு ஒரே சூன்யமா இருந்துச்சு. மக வீட்டுக்கு போய் குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் பேசி விளையாடினா மனசுக்கு ஏதோ தேவலாம் போல இருந்ததால மகள் வீட்டுக்கும் கிளம்பினாரு. கையோட மாப்பிள்ளையும் பார்த்துட்டு ஏன் தன்னை பார்க்க வர்றதில்லைன்னு கேட்டுட்டு வந்துடலான்னு கூட மனசை தயார்படுத்திக்கிட்டாரு. உச்சி வெயில் மண்டைய பிளக்கிற நேரம் பஸ்ஸை பிடிச்சு ஒரு வழியா மக வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாகிடுச்சு. மக கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா.
கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு திரும்பி வரும்பொழுது குழந்தைகளையும் கையோட கூட்டிட்டு வந்துடணுன்ற முடிவோட கதவை நெருங்கி காலிங் பெல்ல அடிக்க போனாரு. அந்த நேரம் பார்த்து தன்னோட மாப்பிள்ளையோட குரல் ரொம்ப சத்தமா கேட்கவும், அதுவும் தன் பெயர் அடிபடவும் என்னவோ ஏதோன்னு நினைச்சவரு காலிங் பெல் அடிக்காம அமைதியா அங்கேயே நின்னுட்டாரு. ஏ மதி, நாளைக்காவது மாமா பார்க்க நானும் வரேனே, அவரை பார்த்து மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு, என்னை மட்டும் ஏன் வரவிட மாட்டேன்னு இப்படி அழிச்சியாட்டம் பண்ற? ஒண்ணுமே புரியல எனக்கு. பாவம் மனுஷர் தனியா இருந்துட்டு எவ்வளோ நொந்து போயிருப்பாரு. ஆதரவா போய் நாலு வார்த்தை கூட பேச விட மாட்டேங்கிறியே, என்னதான் பிரச்சனை உனக்கு? மாப்பிள்ளையோட பேச்சை கேட்டதும் அவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. என்னது, என் மகளா இப்படி பண்றா, ஏன் இப்படி செய்யறா அப்படின்னு மனசுக்குள்ளே புழுங்கிக்கிட்டாரு. ஏங்க, நீங்க கூடவா என்ன புரிஞ்சுக்கல? தன் மகள் தான் சொன்னான். அம்மா இறந்த பிறகு நானும் பல முறை அவர்கிட்ட நம்ம கூடயே வந்து தங்கிடுங்கன்னு அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவர்தான் பெண் வீட்டில் வந்து தங்குறது ஏதோ கௌரவ குறைச்சல்னும் தன் மனசுக்கு அது சரியா படலன்னு சொல்லி மறுத்துட்டாரு. இது உங்களுக்கும் தெரியும்ல, அவருக்கு உங்க மேல ரொம்ப அதிகமான பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ரொம்ப நாளைக்கெல்லாம் உங்களை பார்க்காம அவரால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும்னு தொந்தரவு செய்யறதுக்கும் காரணம் இல்லாம இல்லைங்க. வாழ்க்கையில தனிமை மட்டும் ஒரு சோகம் இல்லை, அதை விட சோகம் தன்னால இனிமே யாருக்கும் எந்த பயனும் இல்லைன்றது தான். அப்படி ஒரு நிலை வந்துட்டா வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம போயிடும். அது அவங்களோட ஆயுள் காலத்தை கூட குறைக்க வாய்ப்பு இருக்கு. அப்பாவுக்கும் இதே சூழல் ஏற்படலாம் இல்லையா? அதனால தான் எனக்கு தேவையே இல்லைன்னா கூட ஒவ்வொரு முறையும் அப்பாவை பார்க்க போகும்பொழுது இது வேணும் அது வேணும்னு சொல்லி தனக்கு அவர்கிட்ட தேவை இருக்கிறதா அவர் மனசுல ஒரு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கேன். கண்டிப்பா அந்த எண்ணம் அவருக்குள்ள ஒரு பிடிப்பையும் ஏற்படுத்தி இருக்கும். அதனால தான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு கண்ணீர் மல்க சொன்னான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த அப்பாவோட மனசு உருகத்தான் செஞ்சுது. உடனே ஓடி போய் வாரி அணைச்சிக்கணும்னு இதயம் துடிச்சாலும் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு எதையும் கேட்காத மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி வந்த வழியே திரும்பி போயிட்டாரு. மனசுக்குள்ள ஒரு முடிவோட, ஆமா கண்டிப்பா எப்படியும் நாளைக்கும் மதிவதனி வந்து தன்னை தன் கூட வரும்படி கூப்பிடும் பொழுது தேவையில்லாத வரட்ட கௌரவத்தையும் தன்மானத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு மக கூடவே போய் கொஞ்ச நாளாவது தங்கிட்டு வரணுன்றதுதான். கதை முற்றும்.
என்னங்க இந்த கதையை கேட்டிங்களா? தனக்காக யாருமே இல்லை அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கும் பொழுது தன்னையே தான் தன் மகளும் மருமகனும் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்றத அவர் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டார். முதுமை காலத்தில் தனிமை எவ்வளோ கொடுமைன்றது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அந்த ஒரு சூழல் நிச்சயமாக தன் துணைக்கு வரக்கூடாதுன்னு தான் எந்த ஒரு கணவன் மனைவியுமே யோசிப்பாங்க. ஆனால் வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிடுறது இல்லைங்களே. அதனால ஆணை மட்டும் தனிமையை போக்கி மனசை உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தாங்க முயற்சி பண்ணணும். யாருமே இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு இந்த பெரியவரோட சூழ்நிலை எவ்வளவோ பரவாயில்லையே. தன்னை பற்றி தான் தன் மகளும் மருமகனும் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது தேவையில்லாத கௌரவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தனியாக வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? காலம் முடிய போகுதுன்னும் பொழுது கிடைச்ச நேரங்களை வீணாக்கக்கூடாது. அவர் கண்டிப்பாக முடிவெடுத்தபடி தன் மகள் மருமகன் பேரப்பசங்களோட சந்தோஷமாக இருப்பாருன்ற நம்பிக்கையோட இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாங்க. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.